நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பேனாசோனிக்கு இது வந்து டிஸ்பிளே வந்து லைட்டு பார்த்திங்கன்னாங்க ரொம்ப லோவாக எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லா லைட்டுமே எரியுது, ஆனால் டிஸ்பிளே வரல. இதான் இதில் கம்ப்ளைண்ட்டு. பார்த்திங்கன்னா ஆன் ஆஃப் பண்ணாலுமே வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆனால் டிஸ்பிளே வந்து வராது. இந்த ஐசி தான் கம்ப்ளைண்ட்டு. இந்த ஐசி தான் நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். டிஸ்பிளே வரலனாலே இந்த வந்து இந்த டிஸ்பிளே பேனலில் வர அந்த டிஸ்பிளே ஐசி தான். கிளாக் வோல்டேஜ் எல்லாமே ப்ராசர்லேருந்து வருது. ஆனால் அந்த டிஸ்பிளே பார்த்திங்கன்னா எல்லா லைட்டுமே எரியுது. இது வந்து அந்த டெம்பரேச்சர் வச்சோம்னா twenty six, twenty seven, twenty எயிட்டுன்னு மாறணும்.
ம்.
அந்த இதெல்லாம் வந்து ஒழுங்காக சரியாக வேலை செய்யலை. எல்லா லைட்டுமே எரியுது. இப்போ அதான் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த டிஸ்பிளே ஐசியை வந்து மாற்ற போகிறோம். பேனாசோனிக் இது
ஃபேன் ஆஃப் பண்ணுறா தம்பி.
பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐசியை வந்து கழட்டிடுவோம். ப்ளோயர் வச்சு ஐசியை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம்.
கொஷின் பார்த்துக்கோங்க. எங்கிட்டு அது பெரிய சாப்பாடு. ம். ம். Okay okay.
Blower கரெக்டான டெம்பரேச்சர் பார்த்துட்டு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு ஹீட்டு நம்ம வந்து கழட்டிடுவோம். இப்போ இந்த ஐசியை, பழைய ஐசியை ஓகே கழட்டியாச்சு. பழைய ஐசியை கழட்டியாச்சு. இப்போ நம்ம வந்து புது ஐசியை எடுத்து பற்ற வச்சு பார்த்துருவோம். இதான் போன ஐசி, இது புது ஐசி. இப்போ வந்து புது ஐசி வந்து நம்ம வந்து சால்ட்ரிங் ப்ளோயர் வச்சு பற்ற வச்சுருவோம். அதுக்கு முன்னாடி பேஸ்ட் வச்சுக்கணும். பேஸ்ட்டு வச்சுக்கோங்க ரெண்டு சைடுமே.
ஏன்னா அந்த பேஸ்ட் வச்சா தான் நல்லா நமக்கு வந்து சால்ட்ரின் வந்து லெட்டு வந்து சீக்கிரம் மெல்ட் ஆகி நல்லா பிடிக்கும் நமக்கு. கரெக்டாக அந்த இதில் வந்து வச்சுக்கணும். ஏற்கனவே என்ன பொசிஷனில் இருந்துச்சோ அதே பொசிஷனில் தான் வந்து மாட்டணும். மாற்றி எதுவும் மாட்டிட்டிங்கன்னா நீங்கள் ஐசி போயிடும். வச்சு பற்ற வச்சிடணும். வச்சு நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நல்லா கரெக்டாக வச்சு பற்ற வச்சிடணும். பார்த்திங்கன்னா பற்ற வச்சாச்சு. ஆனால் ஒரு சைடு கரெக்டாக இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் வந்து அந்த சைடு வந்து நல்லா பேஸ்ட்டை வச்சுட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம வந்து கரெக்டான பொசிஷனுக்கு நம்ம வச்சுருவோம். ஏன்னா அந்த ஏற்கனவே உள்ள பிரிண்டரில் கரெக்டாக நம்ம இந்த லெக்கு போய் உட்காரணும். அந்த மாதிரி தான் கரெக்டாக பற்ற வைக்கணும். கரெக்டான பொசிஷனில் வச்சுக்கணும். வச்சாச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து அப்படியே அந்த இடத்துல வந்து அந்த லெக்கில் ஃபுல்லாகவே சால்ட்ரினும் நம்ம வச்சு லேசாக வந்து லெட்டு வச்சு அப்ளை பண்ணிடுவோம். ஏன்னா நல்லா ஒரு சில இது பிடிக்கலனாலும் உங்களுக்கு நல்லா பிடிச்சிரும். அப்படியே வச்சு ஹீட் பண்ணி விட்டோம்னா கூட அந்த லெட்டு நல்லா உருகி பிடிச்சிக்கும். ஓகே, பற்ற வச்சாச்சு. இப்போ நல்லா க்ளீன் பண்ணிக்குவோம் பிசிபி போர்டை. நல்லா அந்த ஐசியில் வந்து பேஸ்ட் வச்சாலும் அப்படியே இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டெல்லாம் போகிற மாதிரி க்ளீன் பண்ணிக்குவோம் நல்லா.
ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு, பற்ற வச்சாச்சு, க்ளீனாக இருக்குது பாருங்கள்.
ம்.
நம்ம வந்து அந்த ப்ளோயரை வச்சு இந்த ஹாட் ஏரை வச்சு கொஞ்சம் ப்ளோ பண்ணிக்குவோம். கொஞ்சம் ஈரப்பதம் எதுவும் இருந்தாலும் உங்களுக்கு ஷார்ட் ஆகும். அதனால் ஹாட்டு ஏரை வந்து கொஞ்சம் வச்சு ப்ளோ பண்ணிக்குவோம் அப்படியே. ஓகே, க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து சப்ளை கொடுத்து ஆன் பண்ணி பார்த்துட்டோம். அதுக்கு முன்னாடி ஐசி கரெக்டாக பொசிஷனில் இருக்கான்னு பார்த்துக்கணும், செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது. ஓகே, பாப்பா ஆன் பண்ணி பார்த்துருவோம். ஆன் ஆயிடுச்சு. அது பார்த்தீங்கன்னா பாருங்கள், டுவெண்ட்டி நைனு டெம்பரேச்சர் எல்லாமே காட்டுது உங்களுக்கு.
டுவெண்ட்டி நைன் தெரியுதா?
அது ஏசியில் மாட்டினா தான் கிளியராக காட்டும் உங்களுக்கு.
ம்
இதில் வீடியோவில் வந்து அந்தளவுக்கு கிளியராக தெரியாது.
டுவெண்ட்டி நைன் தெரியுதா? ஓகேயா? பாருங்கள், டுவெண்ட்டி நைன்
இன்னும் ஏசியில் மாட்டினா கிளியராக தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது. முன்னாடி எல்லா லைட்டுமே அப்படியே மந்துன்னு பிரைட்னஸ் இல்லாமல் எல்லா லைட்டுமே சேமாக எரியும். இப்போ பார்த்தீங்கன்னா எதுக்கு வந்து கிளாக் வோல்டேஜ் போகுதோ அந்த இது மட்டும் தான் உங்களுக்கு லைட்டு மட்டும் தான் எரியும். அந்த டிஸ்பிளே ஐசியில் அந்த ஐசியில் இருந்தால் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு லைட்டுக்கும் வந்து சப்ளை கொடுக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த
முன்னாடி வந்து
பார்க்கும்போது
மைனஸ் வோல்ட்டு வந்து
ஷார்ட்டெல்லாம் காட்டுச்சு.
இப்போ
ஒவ்வொரு லைட்டுக்கும் எல்இடிக்கும் வந்து அந்த ச ஐசியில் இருந்தால் சப்ளை பண்ணணும். டெம்பரேச்சர் மாற்றுறது twenty eight, twenty nine, twenty seven,
என்ன ஏசினாங்க?
இவ்வளோ.
twenty six இப்படின்னு வைக்கும்போது உங்களுக்கு வந்து அந்த அந்த ஐசியிலேருந்து தான் ஒவ்வொரு பல்புக்கும் சப்ளை போகும்.
பாஸ் பண்ணி தெரியுதா?
ம்.
பாருங்கள், ஃபேன் மோட்டர் இல்லாதனால எரர் காட்டுது பாருங்கள்.
கிளியரானா தெரியல.
முன்னாடியெல்லாம் இந்த எரர்லாம் காட்டாது, எல்லா லைட்டுமே சேமாக மந்துன்னு பிரைட்னஸ்
அது அப்படி தான் தெரியும்.
ம், அது கேமராவில்
இல்லாமல் எரியும்.
ஏ ஒன் எரர் வருது பாருங்க.
பார்க்கும்போது அப்புறம் இல்லை.
ஓகே, இப்போ எல்லாமே கரெக்டாக இருக்குது.
ஹச்சு ம்
E one H one.
பார்த்தீங்கன்னா கரெக்டாக எரர் காட்டுது. டிஸ்பிளே எதுவும் வேலை செய்யலைன்னு அப்படின்னாக்கா ப்ராசர்லையும் கம்ப்ளைண்ட் வரும். சப்ளை வராமல்
ஆமாம், தெரியுது.
ஏ ஒன்.
வந்துச்சுனாக்கா அந்த ஐசி தான் கம்ப்ளைண்ட்டு.
ம், இ ஒன்.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.